எசேக்கியேலுடைய புஸ்தகத்தில் நீங்க பாக்குறீங்க, முப்பத்தி ஏழாவது அதிகாரத்துல இதே மாதிரி தான் அவரை ஆவில எடுத்துக்கொண்டு போய் அவர் சரீரத்திலிருந்து அவருடைய ஆவி புறப்படுகிறது. இந்த ஆவி புறப்பட்டு போய் எலும்புகள் நிறைந்த ஒரு பள்ளத்தாக்கிலே கொண்டு வந்து நிறுத்துகிறார். அது உலர்ந்து போன எலும்புகள், உலர்ந்து போன எலும்புகள் அல்லவா, அந்த பள்ளத்தாக்கில் நிரப்புகிறார். நீங்க வீட்டுல போய் நீங்க ரூம்ல போய் படிச்சு பார்க்கணும் இதெல்லாம். நான் நமக்கு நேரம் இல்லாதனால வேகமா சொல்லிட்டு போறேன். பள்ளத்தாக்கில் நிரப்புகிறார். பார்க்கிறார், சுத்திலும் எலும்பு. அது ஸ்கெலிட்டன் என்று சொல்லுகிற எலும்பு கூடாகவும் இல்லை, ரொம்ப நாளைக்கு முன்னால செத்தது, காஞ்சு போய் வறண்டு போய், கை வேற கால் வேற, எவன் கை எவன் காலு ஒன்னும் தெரியல. எலும்புகள் நிறைந்த பள்ளத்தாக்கு, குவியல் குவியலா கிடக்கு. கர்த்தர் அங்கே போய் நிறுத்தி, எசேக்கியேலே, இந்த எலும்புகளை பார்த்து தீர்க்க தரிசனம் உரை என்றார். அவர் சொன்னார், இந்த எலும்புகள் உயிரடையுமா என்று கேட்டார். உயிரடையுமா? எசேக்கியேல் அதற்கு ஞானமாய் ஒரு பதிலை சொன்னார். தேவரீர் ஒருவரே அதை அறிவீர், எனக்கு தெரியாதையா. நம்மளா இருந்தா என்ன சொல்லுவோம், அது எப்படி உயிரடையும்னு சொல்லுவோம். நான் இந்த ஒரு நாற்பது வருஷ ஊழிய அனுபவத்துல நான் கற்றுக்கொண்ட ஒரு பெரிய பாடம் என்னன்னா, கர்த்தர் ஏதாவது சொன்னா நீங்க கண்ணை மூடிட்டு ஆமான்னு சாமி போட்டுறணும். எதையாவது எதிர்த்து பேசி இது எப்படி அது எப்படின்னு கேட்டீங்கன்னா உங்க வாயால இதை ஒத்துக்கொள்ளும்படிக்கு கர்த்தர் செய்து விடுவார். இது எதுக்கு கஷ்டம்? நான் புரிந்து கொண்ட அதுதான். அவர் ஏதாவது கேட்டா, ஆமா ஆண்டவர் நீங்க என்ன சொல்றீங்க, நடக்குமா, உங்களுக்கு தான் தெரியும் சொல்லிடணும். நீங்க உங்களுடைய ஞானத்தை இங்கே பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா நீங்க இனிமே ஆண்டவரோட பேச போறீங்க, எப்படி பழகணும்னு சொல்றேன். ஒரு மனிதனிடத்துல பேசினா நம்ம ஆலோசனை சொல்லலாம், இல்லைங்க வேணா இப்படி செஞ்சு பாருங்களேன். ஆண்டவர்கிட்ட பேசவே கூடாது. நடக்குமா, நீங்க சொன்னா நடக்கும், அவ்வளவுதான், முடிஞ்சு கதை. உடனே ஒரு ஜால்ரா போட்டணும் டப்புன்னு. ஏன்னா நம்ம யாருக்கு கர்த்தர்ல சொல்றாரு, அவர் யோசிக்காமலா சொல்லுவாரு. எசேக்கியேல் இது மாதிரி அனுபவப்பட்ட ஆளு, தீர்க்கதரிசி. அவர் ஆண்டவர்கிட்ட போய் இது எப்படி நடக்கும், கை வேற கால் வேற தலை வேற முண்டம் வேறையா இருக்குதே, அது உலர்ந்து போச்சே, ஈரப்பசை கூட கிடையாதே என்று அவர் எதுவும் அவரிடத்தில் வாயாடவில்லை. தேவரீர் அறிவீர் என்றார். அப்ப கர்த்தர் சொன்னாரு, இந்த எலும்புகளை பார்த்து இந்த எலும்புகளை குறித்து தீர்க்க தரிசனம் உரைத்து அவைகளை பார்த்து சொல்ல வேண்டியது என்னவென்றால், நாலாவது வசனம், இந்த இடத்துல நீ என்ன பேசணும், அந்த இடத்துல என்ன பேசணும்னு கர்த்தர் சொன்னார். இந்த இடத்துல என்ன பேசணும்? அவர் அந்த வார்த்தைகளை பேசினார். அந்த வார்த்தைகளை பேசின உடனே எப்படி இருக்கும் ஒரு தீர்க்கதரிசிக்கு? தீர்க்கதரிசிகளுடைய வாழ்க்கை சில சமயத்துல அப்படிதான் கஷ்டமா போயிடும். ஒரு பத்து ஆட்கள் இருக்க இடத்துல பேச சொன்னா தைரியமா பேசலாம். எல்லாம் எலும்பு கூடு ஓன்னு சிரிச்சிட்டு கிடக்கு எல்லாமே, தலை வேற காயில் வேறையா, தீர்க்க தரிசனம் சொல்லியா?
திடீர்னு உங்களை கூட்டு போய் இன்னைக்கு நான் ஒரு ஒரு பெரிய கூட்டத்தில் உங்களை பேச சொல்ல போறேன், கன்வென்ஷன் மூணு நாள் பேசணும். கர்த்தர் அழைத்து கொண்டு போய் செத்த செத்த பிரேதமா இருக்கு, பேசுன்னு சொன்னா எப்படி இருக்கும் உங்களுக்கு? நொந்து போயிட மாட்டோம். பேசு. இவர் பேசினார். அந்த எலும்புகள் முதல் கட்டமா அவர் பேசணும் போது யார் யாருடைய எலும்பு யார் யாருடைய தலையோட சேரணுமோ அவைகள் ஒன்றோட ஒன்று வந்து சேர்ந்தது. எப்படி இருக்கும்? இவருடைய எலும்பு அவருடைய எலும்புக்கு போயிடல. இவர் தீர்க்க தரிசனம் உரைக்க உரைக்க எவ்வளவு பெர்ஃபெக்ஷன் பாருங்க. ஒரு தீர்க்க தரிசனம் நல்லா போய் வீட்டுல படிச்சு பாருங்க. அந்த எலும்புகள் அந்தந்த இணைப்போட கொண்டு வந்து இணைக்கப்பட்டது. அவ்வளவு குவியல் குவியலா கிடக்கிற பெரிய கூட்டமா கிடக்கு, கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் எலும்பு. இந்த தீர்க்க தரிசனம் சொல்ல சொல்ல அந்த எலும்புகள் நகர்ந்து, அதான் கர்த்தருடைய வார்த்தை என்பது, அது ஒன்றோடு ஒன்று சரியாய் புரிந்தது. ஏன் எலும்பு எனக்கு கிடைத்து விட்டது, அவர் அவருடைய எலும்பு அவர் அவருக்கு கிடைத்து விட்டது. பொருந்தி அப்படியே அவைகள் எலும்பு கூடுகளாக காட்சி அளித்தது. கர்த்தர் சொன்னார், இப்ப நீ என்ன சொல்லணும், நீ சொல்ல வேண்டிய வார்த்தையாவது. இவர் பேச ஆரம்பித்த உடனே அந்த எலும்புகள் மேலே சதையும் நரம்புகளும் மேலே சுற்றி கொண்டதாம். எப்படி இருக்கும்? சுற்றி கொண்டது. இப்ப பாத்தீங்கன்னா ஒரு ஒரு உருவம், ஆனா உயிர் இல்லை. மூன்றாவது கட்டமாய் கர்த்தர் எசேக்கியேலை பார்த்து சொல்லுகிறார், இப்ப நீ தீர்க்க தரிசனம் உரைத்து ஆவிகளை பார்த்து சொல்லு. அப்படி நான் ஆவியை பார்த்து தீர்க்க தரிசனம் உரைத்த போது அவன் அவனுடைய ஆவி அவனவனுக்குள் புகுந்து அவர்கள் ஒரு பலத்த சேனையா எழுந்து நின்றார்கள். தீர்க்க தரிசனம் அழிக்கும், தீர்க்க தரிசனம் உயிர்ப்பிக்கும், தீர்க்க தரிசனம் உயிர்ப்பிக்கும். ஒரு தீர்க்க தரிசனம் ஒரு இடத்துல தேவனுடைய வார்த்தை சொல்லப்பட்டால் அது மரித்தவர்களை உயிர்ப்பிக்கும், பாவத்தில் மரித்தவர்களை எழுப்பும், செத்த சபையை உயிருள்ளதாய் மாற்றும். எலும்புகள் சேர்ந்து கொண்டது. கர்த்தர் சொன்னார், நீ பார்க்கிறது என்ன தெரியுமா? இது மாறி மறைந்து போன இஸ்ரவேல் கோத்திரத்து ஜனங்களே என்று கர்த்தர் சொன்னார். இது யார் தெரியுமா? அது நீ தீர்க்க தரிசனம் உரைத்தது, இது இஸ்ரவேல் கோத்திரத்து ஜனங்கள். இஸ்ரவேல் கோத்திரத்துல உங்களுக்கு தெரியும் பன்னெண்டு கோத்திரம் இருக்கு. பன்னிரண்டு கோத்திரத்துல யூதா கோத்திரம் தவிர மீதி இருந்த கோத்திரம், யூதாவும் அந்த பென்யமீனரையும் தவிர பத்து கோத்திரங்கள் காணப்படாமல் போய்விட்டார்கள். எங்க இருக்காங்கன்னு தெரியாது. இப்போ அவர்கள் சிறைப்பிடிக்கப்பட்டாங்க, ஜனத்தோட கலந்துட்டாங்க, காணப்படாமல் போயிட்டாங்க. ரூபன் கோத்திரம் இல்ல, தான் கோத்திரம் இல்ல, செபுலோன் இல்ல, நப்தலி இல்ல, ஒருவரும் இல்ல.
யூதாவும் பென்யமீனர்கள் கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. வேற யாரும் எங்க போனாங்கன்னு தெரியல. அவர்கள் ஜனங்களோட ஜனங்களாய் கரைந்து மறைந்து உடைக்கப்பட்ட எலும்புகளை போல சிதறிட்டாங்க. யார் யாரை சேர்ந்தவர்கள் தெரியாது. கர்த்தர் இந்த கடைசி காலத்துல உங்கள் வாயை திறந்து தீர்க்க தரிசனம் உரைக்க வைக்க போகிறார். இது எசேக்கியேல் சொன்ன தீர்க்க தரிசனம் நான் நினைக்கிறீங்க? நீங்கள் சொல்ல போகிற தீர்க்க தரிசனம், உங்கள் மூலம் நடத்தப்பட போகிற காரியம் கர்த்தர் முன்னறிவித்திருக்கிறார். இந்த கோத்திரத்தார் காணப்படாமல் போயிட்டாங்க, அடையாளம் இல்லாமல் போயிட்டாங்க, சிதறுண்டு போயிட்டாங்க, யார் யாரோடு சேர வேண்டும் என்று தெரியாம போயிட்டாங்க. இந்த பத்து கோத்திரம் மறைந்து போச்சே, இந்த பத்து கோத்திரங்களை கர்த்தர் திருப்பி கொண்டு வர போகிறார். அவர்களை உயிரூட்ட போகிறார். அவர்கள் எழுப்பப்பட போகிறார்கள். ஏனென்றால் வேதத்துல சொல்லுகிறது, வெளிப்படுத்தின விசேஷம் ஏழாவது அதிகாரத்துல ஒரு சம்பவம் சொல்லப்படுகிறது. வெளிப்படுத்தின விசேஷம் உரைக்கப்பட்ட காலத்துல பத்து கோத்திரம் அப்பவும் இல்லை. பத்து கோத்திரத்தார் இயேசு பிறப்பதற்கு பல நூற்றாண்டுகளுக்கு முன்பாகவே சிறைப்பிடிக்கப்பட்டு போன போது அவர்கள் காணாமல் போய் மறைஞ்சு போயிட்டாங்க. எங்கெங்க போனாங்க, எந்த நாட்டுல இருக்காங்கன்னு தெரியல, எல்லாரும் காணாம போயிட்டாங்க. ரெண்டு கோத்திரத்தார் தான் இன்றைக்கு இஸ்ரவேல் தேசத்துல இருக்கிறாங்க. ஏதோ சிலர் சொல்றாங்க அவங்க அங்க இருக்கிறாங்க இங்க இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. அவர்களை யார் கூட்டி சேர்க்க போறான்னு நமக்கு தெரியாது. எல்லாம் ஒருத்தர் இல்லை. யோவானுக்கு இது நல்லா தெரியும், இந்த கோத்திரத்தார் இல்லை என்பது அவருக்கு தெரியும். ஆனால் அவர் மூலம் கர்த்தர் தீர்க்க தரிசனம் உரைக்கிறார். அவர் என்ன சொல்றார் பாத்தீங்கன்னா, நாம் நமது, அது ஏழாவது அதிகாரத்துல மூணாவது வசனம், நாலு தூதர்கள் நாலு திசையில நின்னு காற்றுக்களை பிடிச்சுக்கிட்டு இருக்காங்களாம். அப்போ ஒரு தூதன் வந்து சொல்றான், காத்தை விட்டுறாத, பூமியில பெரிய சேதம் உண்டாகும், நாங்கள் முந்தி போய் தேவனால் தேர்வு செய்யப்பட்ட ஊழியக்காரருடைய நெற்றியில அடையாளம் போட போறோம். அப்படி அடையாளம் போடுகிற வரைக்கும் காற்றை விட்டுறக்கூடாது. அடையாளம் போட்டு முடிச்ச உடனே பூமியின் மேல் காற்றுக்களை பரவ விடுங்கள், அதை அழிக்கட்டும் என்றான். அப்படி அவர்கள் புறப்பட்டு போறாங்க. அந்த சீன் தான் இங்க வருது. நாம் நமது தேவனுடைய ஊழியக்காரர்களின் நெற்றிகளிலே முத்திரை போட்டு தீரும் அளவும் பூமியையும் சமுத்திரத்தையும் மரங்களையும் சேதப்படுத்தாதீர்கள் என்று மகா சப்தமிட்டு கூப்பிட்டான். முத்திரை போடப்பட்டவருடைய தொகையை சொல்ல கேட்டேன். இஸ்ரவேல் புத்தருடைய சகல கோத்திரங்களிலும் முத்திரை போடப்பட்டவர்கள் லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் பேர். யூதா கோத்திரத்தில் முத்திரை போடப்பட்டவர்கள் பன்னீராயிரம். ரூபன் கோத்திரத்தில் முத்திரை, அது சொல்லும் போதே யோவான் நினைச்சிருப்பார், ரூபன் கோத்திரம் எங்க இருக்குது நமக்கு தெரியலையே, என்னமோ கர்த்தர் சொல்லுகிறார். ரூபன் கோத்திரத்திலே முத்திரை போடப்பட்டவர்கள் பன்னீராயிரம். அப்புறம் காத் கோத்திரத்தில் முத்திரை போடப்பட்டவர்கள் பன்னீராயிரம். ஆசேர் கோத்திரத்தில் முத்திரை போடப்பட்டவர்கள் பன்னீராயிரம். நப்தலி கோத்திரத்திலே முத்திரை போடப்பட்டவர்கள் பன்னீராயிரம். மனாசே கோத்திரத்தில் முத்திரை போடப்பட்டவர்கள் பன்னிரண்டாயிரம். அந்த கோத்திரங்கள் எல்லாம் முத்திரை போடுறாங்க. அந்த கோத்திரம் எங்கே இருக்குன்னு தெரியாது.
இந்த தீர்க்க தரிசனம் உரைக்கப்படும் போதே அவர்கள் காணப்படாமல் தான் இருந்தார்கள். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், அவர்கள் மறைந்து கரைந்து அடையாளம் இழந்து எலும்புகளின் பள்ளத்தாக்கில் உலர்ந்து போன எலும்புகளைப் போல இருந்தாலும் என் வார்த்தை அவர்களை கூட்டி சேர்க்க போகிறது. முதல் கட்ட தீர்க்க தரிசனம் உரைக்கும் போது அந்தந்த இனத்தார் அவர்கள் ஒன்றாக இணைக்கப்பட போறாங்க. இரண்டாவது கட்டம், கர்த்தருடைய வார்த்தை புறப்படும் போது அவர்கள் மேலே நரம்புகளும் சதையும் கூடிக்கொள்ள போகிறது. மூன்றாவது கட்ட தீர்க்க தரிசனம் உரைக்கப்படும் போது அந்த கோத்திரங்கள் மறுபடியும் உயிர் பெற போகிறது. அதுல பன்னெண்டாயிரம் ஊழியருக்கான ஒவ்வொரு கோத்திரத்திலையும் எப்படி இருக்கும்? ஊழியனே பன்னெண்டாயிரம் பேர் இருந்தா விசுவாசிகள் எவ்வளவு பேர் இருப்பாங்க? ஊழியக்காரனே பன்னெண்டாயிரம் ரூபன் கோத்திரத்துல. எப்படி ஆண்டவர் ஆகும்? அப்படித்தான் வேதம் சொல்லுகிறது. அவர் வார்த்தை கூட்டி சேர்க்கும், அவருடைய வார்த்தை கட்டி எழுப்பும், அவருடைய வார்த்தை உயிர்ப்பிக்கும். மரண குழிகளில் இருந்தவர்களும் அவருடைய வார்த்தை கேட்டார்கள் என்று வேதத்தில் எழுதியிருக்கு. எக்கால சத்தம் ஒலிக்கும் போது கல்லறையில் இருக்கிறவங்களும் அந்த சத்தத்தை கேட்பாங்க. கர்த்தருக்குள் மரித்தவர்கள் முதலாவது உயிர் தெழுவார்கள். நம்ம நினைக்கிறோம் நமக்கு தான் காது இருக்குன்னு. இல்ல, கர்த்தருடைய வார்த்தை எல்லாருக்கும் கேட்கும். பாருங்கள், கர்த்தர் கடல்ல போறாரு, அவருடைய சீஷர்கள் போறாங்க, அலை முழக்கமாக இருக்கிறது. இயேசுவை போய் எழுப்புறாங்க, ஐயரே நாங்க மடிஞ்சு போறோமே, உங்களுக்கு கவலை இல்லையா? கர்த்தர் எழும்பி நின்று காற்றையும் கடலையும் பார்த்து இறையாதே அமைதலாயிரு என்றார். இந்த வார்த்தை இயேசு தவிர யார் சொன்னாலும் பைத்தியக்காரத்தனமாய்த்தான் இருக்கும். நாம் போய் இறையாதே அமைதலாயிருந்தா அது அமைதலாகுமா? சீஷர்களுக்கே சந்தேகம்தான். காற்றை கடலை பார்த்து அட்ட பேசிட்டு இருக்கிறாரே, நீங்க சொல்லுங்க, அலைக்கு காதா இருக்கு, கேட்குமா? கேட்காது. ஆனால் கேட்டுச்சே எப்படி? உடனே அமைதல் உண்டாச்சு. உங்க சத்தத்தை அது கேட்காது, கர்த்தருடைய சத்தம் அதுக்கு கேட்கும். ஏன்னா அதுக்கு தெரியும், இந்த சத்தம் தான் ஒரு நாள் உண்டாக கடவுது என்று சொல்லி என்னை உண்டாக்கினது. இந்த சத்தம் தான் காற்றை உண்டாக்கினது, இந்த சத்தம் தான் சமுத்திரத்தை உண்டாக்கினது. கர்த்தருடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கும். அதுதான் தீர்க்க தரிசனம் என்று சொல்லுகிறோம். அது மனுஷனுடைய வார்த்தை அல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தை. அதுல ஜீவன் இருக்கிறது, அது கூட்டி சேர்க்கும். இறையாதே அமைதலாயிரு என்றார். அடுத்த நிமிஷம் அமைதலாயிற்று. அப்ப காது இருக்குல்ல, கர்த்தருடைய வார்த்தை கேட்கிற காது, காத்துக்கு காது இருக்குல்ல, கர்த்தருடைய வார்த்தை கேட்குது இல்ல, அது அமைதலானது. அதே போல கர்த்தர் பேச வைத்தார். பன்னிரண்டாயிரம் பேர் ஊழியக்காரர்கள் முத்திரை போட நிறைய ஜனங்கள், மறுபடியும் அந்த கோத்திரங்கள் கூட்டி சேர்க்கப்படும். எப்படி ஆகும்? ஆகும். அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளை நிற்கும். அந்த வார்த்தை உரைக்கணும். ஆனால் இது எப்படி ஆகும் என்று கேட்டால், இந்த வார்த்தை எசேக்கியேல் போன்ற கடைசி கால தீர்க்கதரிசிகளின் வாயிலிருந்து புறப்பட்டு அது உரைக்கப்படும் போது முதல்ல எலும்புகள் தன்னுடைய தன்னுடைய இனத்தோடு சேர்க்கப்படும். இரண்டாவது ஒரு கூட்டம் பேர் தீர்க்க தரிசனம் உரைக்கும் போது அவைகள் மேலே சதையும் நரம்பும் உண்டாகும். மூன்றாவது ஒரு கூட்டம் தீர்க்க தரிசனம் உரைக்கும் போது அவர்களுக்குள்ளே ஜீவன் உண்டாகும். அது கடைசி காலத்துல நடக்கணும், முத்திரையிட போறதுக்கு முன்னால் நடக்கணும். அப்ப இதை பேசுகிறது யாரு? அந்த எசேக்கியேலா கூட்டு வர முடியும்? எசேக்கியேல் என்பவர் நம்மை பிரதிபலித்து காட்டுகிற ஒரு மனிதனாக அங்கே வைத்தார். எசேக்கியேல் கடைசி காலத்தில் எழும்ப போகிற தீர்க்க தரிசன தலைமுறையினருக்கு முன்னடையாளமாய் காட்டப்பட்டிருக்கிறார். நீங்கள் தான் அந்த எசேக்கியேல், உங்கள் வாயிலும் தான் அந்த வார்த்தை புறப்படும், எலும்புகள் கூடிக்கொள்ளும், நரம்புகள் அதன் மேலே ஏற்றப்படும், ஜீவன் அதற்குள் பிரவேசிக்கும், மரித்தது உயிரோடு எழும்பும். தீர்க்க தரிசனம் கொல்லும், தீர்க்க தரிசனம் உயிர்ப்பிக்கும். அது எந்தெந்த இடத்துல பயன்படுத்துறீங்களோ அதற்கு ஏற்ற மாதிரி. தீர்க்க தரிசனம் என்றால் வந்து சொல்லிட்டு போறது நினைச்சீங்களா? யார் சொன்னது அப்படி? இனி தீர்க்கதரிசிகளை பார்த்தா பயப்படணும். தீர்க்கதரிசி என்பது சாதாரணமானவன் அல்ல. கர்த்தருடைய வேதம் அப்படி சொல்லுகிறார். அவர்களை கூட்டி சேர்த்தாங்க. ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் பேர் தங்களுடைய ஐடென்டிட்டியே மறந்து போய் யார் ரூபன் தெரியாது, யார் காத்துன்னு தெரியாது. தெரியுமா உங்களுக்கு? யார் ஆசேர் தெரியாது. யூதர்களுக்கு மாத்திரம்தான் நம்ம யூதர்னு தெரியும். அப்ப மறைந்து போன ஐடென்டிட்டி உள்ளவர்களை அழைத்து வந்தார். சில இடத்துல சொல்லுவாங்க, முத்திரை போடப்பட்ட ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் பேர் நம்ம தான் சொல்லுவாங்க. நம்பாதீங்க. எனக்கு அப்படிதான் சொன்னாங்க. நான் ரட்சிக்கப்பட்ட புதுசுல ஒரு ஆவிக்குரிய ஒரு சபைக்கு போனேன். அங்க மாத்திரம்தான் அந்நிய பாஷை பேசுவாங்க. நான் ரட்சிக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு, எழுபத்தி ஒன்பது எண்பதுல நான் சபைக்கு போனேன். எங்க ஊர்ல எல்லாம் நிறைய சர்ச்செல்லாம் கிடையாது, ஒரே ஒரு ஆவிக்குரிய சபை இருந்தது. அந்த சபைக்கு நான் போனேன். என்னுடைய நண்பர்களுக்கு சுவிசேஷம் அறிவித்தேன். அவர்களை ஒரு எங்களோட ஸ்கூல் மைதானத்துல கூட்டி நாங்கள் சாயந்தரம் ஜெபம் பண்ணுவோம். ஜெபம் பண்ண போது எனக்கு ஜெபம் பண்ண தெரியாது. அப்படியே கண்ணை மூடி உட்கார்ந்து ஆண்டவரே ஆண்டவர்னு சொல்லிட்டு இருப்பேன். திடீர்னு என்னுடைய நண்பர்கள் மேல அபிஷேகம் இறங்குச்சு. எனக்கு ஆச்சரியமாயிருச்சு, என்னடா அது நடக்குதுன்னு. நான் ரட்சிக்கப்பட்ட பத்து நாளைக்குள்ள இருபத்தி ரெண்டு என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரட்சிக்கப்பட்டு வேற மதத்தை சேர்ந்தவங்க அபிஷேகம் பண்ணப்பட்டு தீர்க்க தரிசனம் பேச ஆரம்பிச்சாங்க. இவ்வளவுக்கும் எனக்கு ஜெபம் பண்ண தெரியாது. என் ஃப்ரெண்ட்ஸை கூட்டிட்டு வருவேன், எல்லாம் என் கூட ஒன்னா சேர்ந்து தண்ணி அடிச்சவங்க, குடிச்சவன், படிச்சவன், எல்லாரும் நாங்கள் அழைத்து கொண்டு வருவோம். வந்து அப்படியே உட்கார்ந்துருப்போம். நான் சொல்லுவேன், பாத்தியா நான்லாம் உன்னை விட எவ்வளோ குடித்தேன், முடா குடியக்கனா இருந்தேன், எவ்வளோ போதைப் பொருள் நான் ஏற்றி இருக்கிறேன், இன்னைக்கு பாரு நான் இயேசுவை பார்த்தேன். நான் சொல்றேன்னு சொன்னேன், ஆமாடா நீ சொல்றது உண்மைதான் பாங்க. பொதுவாக நண்பர்களை பிடிக்கும்போது தனித்தனியா பிடிக்கணும். நாலு பேர் இருக்கும்போது பேசுனீங்கன்னா கேலி பண்ணுவான். தனியா போய் அவன்கிட்ட பேசுவேன். ஒரு நாலு பேரை சேர்த்து கொள்ளுவேன். எங்க ஸ்கூலுக்கு ஒரு மைதானம் இருக்கும். அந்த கிரவுண்ட்ல போய் நாங்கெல்லாம் கூடி உட்கார்ந்துருப்போம். எனக்கு உங்க மாதிரி ஜெபம் பண்ண தெரியாது, புதுசு, அப்பதானே வந்திருக்கோம்.
அப்படியே வந்து முழங்கால் போட்டு என்ன செய்யணும்னு கேட்பாங்க. முழங்கால் போட்டு கண்ணை மூடுன்னு சொல்லுவேன். கடைசியில் முடிஞ்ச உடனே நான் சொல்லுவேன், ஜெபம் முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம் அப்படின்னு சொல்லுவேன். ஓகே, ஆமென் கூட சொல்ல தெரியாது ஐயா, உண்மையிலேயே ஆமென் கூட சொல்ல தெரியாது. அவர்களும் அப்படியே முழங்கால் போட்டு இப்படியே உட்காந்துருப்பாங்க. அப்படியே உட்காந்து என் மனசுக்குள்ள ஆண்டவரே ஆண்டவரே இவ்வளவுதான் சொல்ல தெரியும். சொல்லி கொண்டு எப்போ சொன்னேன்னா முடிச்சிட்டேன்னு அர்த்தம். எல்லாம் அப்படி உட்காந்துருப்பாங்க. முதல் நாள் அப்படிதான் முழங்கால் போட்டு உட்கார்ந்தேன். திடீரென்று என் கூட படிச்ச ஒரு பையன் திடீர்னு ஓன்னு சத்தம் போட்டு கத்தியில குத்துனா எப்படி விழுவாங்களோ கீழே விழுந்து உருள ஆரம்பிச்சிட்டான் மைதானத்துல. இப்ப நான் புதுசு, எனக்கு என்ன செய்யறேன்னு தெரியல. நாங்க இன்னும் ஆண்டவரே இயேசுவே, இயேசுவின் ரத்தம், இயேசுவின் ரத்தம், நமக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு மந்திரம் அதுதான், இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம். அதானே ஆரம்ப கால கிறிஸ்தவர்களுக்கு தெரிஞ்ச மந்திரம் அதுதானே, இயேசுவின் ரத்தம் ஜெயம். அவன் கத்திட்டு உருண்டு வர்றான். அந்த மைதானத்தை ஒட்டி மெயின் ரோடு போகுது. அங்கிருந்து ஆள் எட்டி பார்க்கறாங்க, என்னடா கொலை கொலை பண்றானுங்களா, நம்ம நின்னோம்னா ஆபத்துன்னு சொல்லி அவன் அவன் துண்டக்கான துணியக்கான ஓடுறான். இவன் போட்ட சத்தம் அப்படி சத்தம். அதை பார்த்து கொண்டிருக்கேன். பக்கத்தில் இருந்த நண்பனை தொட்டு அவனை பிடுறா என்னன்னு தெரியலன்னு சொல்லுவேன். தொட்டேன், இவன் விழுந்துட்டான். எனக்கு என்ன நடக்குன்னு தெரியல, என்ன செய்யறதுன்னு தெரியல. அடுத்த நாள் நீங்க நம்ப மாட்டீங்க, நான் ரட்சிக்கப்பட்ட ஒரு வாரத்துக்குள்ள இருபத்தி ரெண்டு பேரு இருபத்தி ரெண்டு பேர் ரட்சிக்கப்பட்டு அபிஷேகம் பண்ணப்பட்டு என்னுடைய நண்பர்கள் இருபத்தி ரெண்டு பேரு. இன்னைக்கு அதுல சிலர் மரித்து விட்டார்கள். இன்னைக்கு அதுல இருந்த பல பேர் இன்னைக்கும் ஊழியக்காரனா இருக்கிறாங்க. வேணா போய் கேட்டு பாருங்க. அவர்கள் நாங்க எல்லாம் சேர்ந்து ஒரு இருபத்தி ரெண்டு பேர் காலேஜில் படிக்கிறவங்க, நாங்க எல்லாம் சேர்ந்து ஜெபம் பண்ண ஆரம்பித்தோம். எப்படி ஜெபம் பண்ணணும்னு தெரியுமா? வட்டமா உட்காந்துக்கிறோம் மைதானத்துல, எல்லாம் அப்படி தலைகளை தாழ்த்தி உட்கார்ந்துருப்போம். ஏன்னா நான் சொல்லித்தேன், நான் தானே தலைவர், எனக்கே ஜெபம் பண்ண தெரியாதுன்னா தொண்டர்களுக்கு எப்படி ஜெபம் பண்ண தெரியும்? அப்படியே உட்கார்ந்துருப்போம். நான் எப்போ சொல்லுவேன் காத்திருப்பாங்க. அது வரைக்கும் அப்படியே உட்கார்ந்துருப்போம். திடீரென்று அவர்களாய் ஆவியில நிறைந்த அந்நிய பாஷை பேசுவாங்க. நான் கொஞ்ச நேரம் அந்நிய பாஷை பேசுவேன். கடைசியில செருமுவேன், கூட்டம் முடிந்து விடும். அவ்வளவுதான். இருபத்தி ரெண்டு பேர். இப்ப அடுத்து எப்படி நடத்துறதுன்னு எனக்கு தெரியல. நேரா எங்க சர்ச்சு பாஸ்டர்கிட்ட போனேன். பாஸ்டர்கிட்ட போய் சொன்னேன், பாஸ்டர் எங்க ஃப்ரெண்ட்ஸ் ஒரு இருபத்தி ரெண்டு பேர் இருக்கிறாங்க. அந்த இருபத்தி ரெண்டு பேரையும் நாங்கள் ஜெபம் பண்ணினோம். ஜெபம் பண்ணின போது பரிசுத்த ஆவியானவர் அவர்களை நிரப்பினார். அப்ப இன்னைக்கு இருபத்தி ரெண்டு பேரு வேற மதத்தை சேர்ந்தவங்க, என் கூட காலேஜில் படிச்சவங்க, இப்ப அந்நிய பாஷையெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அவர்களை சபைக்கு கூட்டி வரலாமான்னு கேட்டேன். அந்த பாஸ்டர் நியாயமான ஆளா இருந்தா சந்தோஷப்பட்டிருக்கணும். அவர் கேட்டார், எங்க போய் ஜெபம் பண்ணீங்கன்னு கேட்டார். மைதானத்துல ஜெபம் பண்ணேன்னு சொன்னோம். அதான பார்த்தேன். அவர்கள் அபிஷேகம் பண்ணப்பட்டார்கள். அபிஷேகம் நீ சொல்லக்கூடாது, நாங்க தான் சொல்லுவோம். ஏன்னா அது வந்து சோல் ப்ரோப்பரேட்டர் நாங்க தான். நாங்க சொன்னா தான் அது ஐஎஸ்ஐ முத்திரப்பட்டதான் அபிஷேகம். மைதானத்துல பெற்ற அபிஷேகம் வந்து அபிஷேகம் அல்ல, அது வறண்ட நிலங்களிலே சுற்றி திரிகிற ஆவி. இது பிளே கிரவுண்டு, காடு, மலை ஆத்தங்கரை இங்கெல்லாம் சுத்திக்கிட்டு இருக்கும். நீ இருபத்தி ரெண்டு பேரை கூட்டி போய் ஜெபம் பண்ணி இருக்கிற, அந்த வறண்ட நிலத்திலே சுத்துற ஆவி உள்ளே உள்ளே இறங்கிருச்சு. கொண்டு வா விரட்டிடலாம்னு சொன்னார். விரட்டிடலாமா? நான் கஷ்டப்பட்டு ஒவ்வொருத்தனையா தனித்தனியா சந்திச்சு இவர்களை ஒவ்வொருவனோடையும் மல்லு கட்டி பேசி ஒருத்தரோட ஒருத்தர் கொண்டு வந்து இப்பதான் அந்நிய பாஷை பேச ஆரம்பிச்சிருக்கிறான். எங்க பாஸ்டர் உண்மையிலே நடந்தது இது. ரொம்ப சுலபமா சொல்லிட்டார். நீ கொண்டு வாயா விரட்டிடுவோம்னு சொன்னா விரட்டினால் விரட்டிடுவாரு, இவன் மறுபடியும் போயிடுவான். என்ன செய்வது என்று எனக்கு தெரியவில்லை. என்னுடைய நண்பர்களை நான் பார்க்கிறேன், அவர் அதை ஒத்துக்கொள்ளவில்லை. அபிஷேகம் என்றால் சர்ச்சில் தான் வரும். அது அதுவும் நம்ம சர்ச்சில் தான் வரும். ஏன்னா நம்ம போட்டிருக்க சட்டையை பார்த்தியா, வெள்ளை, இந்த கலர்ல வேற எவனாவது போட்டிருக்கானா ஐயா? எத்தனையோ வெள்ளை கலர் இருக்கலாம். இது அவர் உண்மையிலே சொன்னது. நம்ம கலர் மாதிரி இருக்குமா? இது பரலோகத்தில் இதே வெள்ளை தான் இருக்கிறது, நம்ம சபைதான் அப்படின்னு சொன்னார். எனக்கு அதுல உடன்பாடு இல்லை. அப்ப சொன்னார், இனிமேல் நீங்க போய் வெளியே போய் இப்படிலாம் நண்பர்களுக்கு சொல்றது, பிரசங்கம் பண்றது அதெல்லாம் செய்யக்கூடாது. அது கீழ்ப்படியாமையின் ஆவி. இது ஆவி அப்படி வறண்ட நிலத்துல சுத்த சொல்லும், வெளியே போகக்கூடாது, சபைக்கு வந்துதான் ஜெபம் பண்ணுன்னு சொன்னார். எனக்கு அது புரியவில்லை. நான் கம்யூனிஸ்ட் கட்சியில் இருந்தவன். எங்களுக்கு சொல்லித்தந்த பால பாடம் என்னன்னா, எதுவா இருந்தாலும் ஏன், எதற்கு, எப்படின்னு மூணு கேள்வியை கேளு. உனக்கு இது சம்மதமா ஏற்றுக்கொள்ள முடிந்தால் ஏற்றுக்கொள். இந்த மூணு கேள்விக்கும் சரியான பதில் வரலைன்னா யார் எதை சொன்னாலும் நம்பாதே. இது எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தது. நான் கட்சியில் இருந்தேன், சில பொறுப்பு வகித்துக் கொண்டிருந்தேன் அதுல. அப்பதான் புதுசா ரட்சிக்கப்பட்டிருக்கும். சரி, இந்த பாஸ்டர் நம்ம கேட்டுருவோம், இவர் எங்கேயோ தப்பு விடுகிறார் என்று தெரிகிறது, ஏன் பாஸ்டர் வெளியே போய் சொல்லக்கூடாதா அப்படின்னு கேட்டேன். நமக்கு தலைமை போதகர் சொல்லிவிட்டார், காலம் கடைசியாகிவிட்டது, நம்ம இருக்கிற மந்தையை மாத்திரம் பாதுகாத்தால் போதும், வெளியே போய் சுவிசேஷம் எல்லாம் சொல்ல வேண்டாம்னு சொல்லிட்டாருன்னு சொன்னார். எனக்கு அப்பதான் இடித்தது, என்னது கடைசி காலத்துல தானே, காலம் கடைசினா தீவிரமாய் புறப்பட்டு போய் சுவிசேஷம் சொல்லணுமே, இவர் போகக்கூடாதுன்னு சொல்றாரே. அப்ப கொஞ்சம் மெல்ல வாக்குவாதம் ஆரம்பித்தது. எனக்கு நீங்க சொல்லுங்க, நான் ஏற்றுக்கொள்ற மாதிரி பதில் சொல்லுங்க, நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன், நான் அப்படிதான் கேட்பேன். அப்ப கடைசியில் அவர் சொன்னார் என்னை பார்த்து, தம்பி, ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் பேர் இருக்கிற சர்ச்சை எதுன்னு தெரியுமா? முத்திரை போடப்பட்ட நம்ம சர்ச்சு தான். எப்படி தெரியும்? நம்ம போதகர் சொல்லிட்டார். யாரு? தலைமை பாஸ்டர். ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் பேர் இருக்கிற சர்ச்சு, இதை விட்டு நீர் வெளியே போனால் மணவாட்டியாய் மாற முடியாது, கவனம் அப்படின்னு சொன்னார். நான் கேட்டேன், ஐயா உங்களுக்கு கரெக்டா தெரியுமா? ஆமா, நம்ம சர்ச்சில் ஒரு லட்சத்து நாற்பத்தி நாலாயிரம் பேர் இருக்காங்க, அதான் அந்த சர்ச்சு. அதுக்கு அங்க வெளிப்படுத்தின விஷயம். நான் அப்ப இந்த வசனம்லாம் படிச்சதில்லை, சொன்னோடனே இருக்கும் போல இருக்குன்னு நினைச்சிட்டேன். நினைச்சிட்டு அந்த ஒரு லட்சத்து நாற்பத்தி நாலாயிரம் பேர் நம்ம சர்ச்செலாம் இருக்கிறாங்க, நம்ம சர்ச்சு தான் மணவாட்டி சர்ச்சு அப்படின்னு சொன்னார்.
அப்ப நான் அவரிடத்தில் ஒரு கேள்வி கேட்டேன். ஐயா, உங்களுக்கு சரியா தெரியுமா ஒரு லட்சத்து நாற்பத்தி நாலாயிரம் இருக்காங்கன்னு தெரியுமான்னு கேட்டேன். இருக்காங்க, நமக்கு நம்முடைய எண்ணிக்கை தெரியும். அப்ப நான் உங்க சர்ச்சில் சேர்ந்தா ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரத்து ஒன்னு ஆகிவிடும். அப்ப வசனம் தப்பா போயிடும். அல்லது நான் உள்ளே வந்தால் உங்க சர்ச்சில் இருக்க யாராவது ஒரு ஆள் வெளியே போக வேண்டியிருக்கும், அது பாவமாகிவிடும். எதுக்கு ஐயா நீங்க அப்படியே இருந்து பரலோகத்துக்கு வாங்க, நானும் அங்கே வந்தால் உங்களை பார்க்கிறேன், ஆளை விடுங்கன்னு சொன்னேன். நான் சொன்னேன், ஏதாவது தப்பு இருக்கா? ஒரு லட்சத்து நாற்பத்தி நாலாயிரம் பேர் எந்த சபைக்காரரும் கிடையாது, நம்பாதீங்க. அது இஸ்ரவேல் கோத்திரத்தாருடைய எண்ணிக்கை என்று அடுத்த வசனத்துல தெளிவா போட்டிருக்கு. ஒவ்வொரு கோத்திரத்திலையும் இவ்வளவு பேருன்னு சொல்லி நம்மை வளைப்பதற்காக, நம்மை ஆளுமை செய்வதற்காக அப்படி சும்மா எதையாவது சொல்லுவாங்க. இது என் வாழ்க்கையில நடந்தது. நான் அதுக்கு பிறகுதான் யோசித்தேன், மனிதர்கள் சொல்லட்டும் கேட்போம், ஆனா கர்த்தருடைய வசனத்துக்கு உட்பட்டால் கேட்போம், இல்லாவிட்டால் நாம் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம். என்னை ரட்சித்தது கர்த்தர் தேவன். சில பேர் கேட்பாங்க, இது எப்படி அதை எப்படி, எனக்கு அதெல்லாம் தெரியாதுங்க. நான் பதில் சொல்ல வேண்டியது கர்த்தர் ஒருத்தருக்கு தான் பதில் சொல்லணும். நான் குடிச்சிருந்தேன், வெறிச்சிருந்தேன். இதே ராமநாதபுரத்தின் வீதிகளிலே நான் குடித்து வெறித்து கிடந்திருக்கிறேன். என்னை தூக்கி கொண்டாந்து வீட்டுல படுக்க வச்சிருக்கிறாங்க, போதை பொருள் போட்டிருக்கிறேன். ஒரு ஆள் எனக்கு டிராக்ஸ் கொடுக்கல, ஒருத்தன் எனக்கு வந்து சுவிசேஷம் சொல்லல. கர்த்தரா என்னை கண்டுபிடித்தார். கர்த்தர் தான் அவருடைய கண்கள் என்னை தேடிட்டு. யாரும் எனக்கு சுவிசேஷம் சொல்லி நான் வரல. என்னை அழைத்தவர் கர்த்தர், அபிஷேகம் பண்ணினவர் கர்த்தர், விடுவித்தவர் கர்த்தர். அவர் கர்த்தருக்கு தாங்க நான் பதில் சொல்லணும், யாருக்கும் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஸ்ரீலங்கால ஒரு பெரிய கூட்டம் நடக்குது. அங்கே நான் பேசி முடித்து தீர்க்க தரிசனம் உரைத்து விட்டு நான் கீழே இறங்குகிறேன். அப்ப கர்த்தர் பேசினார், ஏதோ ஒரு காரியம் இல்ல, சாரி, ஸ்ரீலங்கால வேற ஒரு பகுதி, தமிழ்நாட்டில். அங்கே தீர்க்க தரிசனம் உரைத்து நான் எழும்பு நான் கீழே வந்து இறங்குறேன். ஒரு பெரியவர் ஒருத்தர் உட்கார்ந்திருந்தார், ஒரு வயசானவர். அப்படி வந்தார் என்கிட்ட, தம்பி உங்ககிட்ட பேசணுமேன்னா. நேரம் இல்லையா, நீங்க ஆண்டோட்ட பேசிங்க, நான் போறேன்னு சொன்னேன். இல்ல இல்ல, நீங்கள் சொல்லுகிற தீர்க்க தரிசனத்தை நாங்கள் எப்படி நம்புவதுன்னு கேட்டார். நான் அவரை பார்த்து கேட்டேன், நீங்கள் ஏன் நம்ப வேண்டும் என்று கேட்டேன். நீங்க ஏங்க நம்பணும்? இல்ல நாங்க எப்படி, நீங்க ஏதாவது விளக்கம். நான் அதெல்லாம் எனக்கு தேவையில்லை, கர்த்தர் சொல்ல சொன்னார் சொல்லிட்டேன், இது என் வேலை. நம்புகிறதும் நம்பாததும் உங்க வேலை. உங்களை நம்ப வைக்கிறது நம்ப வைக்காமல் இருக்கிறதும் கர்த்தருடைய வேலை. என் வேலையை தான் நான் செய்வேன். அது நடக்குமா நடக்காதா, வருமா போகுமா, நீங்க ஏன் நம்பணும்? உங்களுக்கு எனக்கு என்ன சம்பந்தம்? நீங்கள் நம்புவதற்கு நான் அதை சொல்லவில்லை, கர்த்தர் சொல்ல சொன்னார் சொல்றேன், அவ்வளவுதான். கேட்கிறேன் கேட்காதும் உன் இஷ்டம். சுவிசேஷகர்கள் அப்படி இல்லை போய் விளக்கம் சொல்லுவாங்க, பாஸ்டர்கள் போய் அவருடைய சந்தேகத்தை தீர்ப்பார்கள். நான் தீர்க்கதரிசி, சொன்னதை சொல்லணும், அவ்வளவுதான். சொல்லுடான்னு சொன்னாங்க, சொல்லி இருக்கிறேன். நீ கேட்டா கேளு, கேட்காட்டி போ, அதை பற்றி கவலை இல்லை. நான் பாருங்களேன், கூட்டம் முடிஞ்சா நான் பாட்டு போயிடுவேன். அது போல ஒரு சபை போதகர் போக முடியாது, ஒரு சுவிசேஷகர் போக முடியாது.
என் வேலை என்னன்னு எனக்கு தெரியும். நான் யார் என்ன கேட்டாலும் பதில் சொல்ல போகிறது இல்லை. ஏன் இது இப்படி செய்யணுமே அப்படி செய்ய எனக்கு தெரியாது. என்னை அழைத்தவர் கர்த்தர். நான் கண் திறந்து ரட்சிக்கப்பட்டு கண் திறந்து பார்த்த போது கர்த்தரைத்தான் பார்த்தேன். வேற எந்த ஊழியக்காரனையும் பார்க்கல, எந்த மனுஷனையும் பார்க்கல. ஒரு குழந்தைய பிறந்த போது பிறந்த மாதிரி நான் பிறந்த அன்றைக்கு இரவிலே என் கண் திறந்து இயேசுவை கண்டேன், இயேசுவை தரிசித்தேன். அவருக்கு தான் வேலைக்காரன் நான், அவருக்கு தான் பதில் சொல்லணும். நீங்க எனக்கு போஸ்ட் அடிக்கணும் இல்லை, என்னை கொண்டாட வேண்டும் என்றெல்லாம் நான் நினைக்கல. எனக்கு ஒரே ஒரு காரியம் தான் வேணும். பரலோகத்துக்குள் நான் நுழையும் போது வா என் உண்மை உத்தமமான ஊழியக்காரன் என்னை அழைத்தவர் சொல்லணும். நீங்க எனக்கு சர்டிபிகேட் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, என்ன வேணாலும் சொல்லுங்கள், எனக்கு அதை பற்றி கவலை இல்லைன்னு சொல்லிட்டு போனேன். பாருங்கள், இங்கே தீர்க்க தரிசனம் உரைக்கப்படும் போது அது தேவையில்லாதவைகளை அழிக்கிறது, சபிக்கப்பட்டதை நிர்மூலமாக்குகிறது. தேவையுள்ள மரித்து போய் கிடக்கிற நன்மைகள் பூமியில உறைஞ்சு போயிருக்க, நீங்கள் தீர்க்க தரிசனம் உரைக்கும் போது அவைகளெல்லாம் எழும்புகிறது. கர்த்தர் பூமியை நல்லது நல்லது தானே படைச்சார். எது நல்லதா இருக்கு சொல்லுங்க பார்ப்போம். ம் குளிர் அடிச்சா இருமல் வருது, வெயில் அடிச்சா உடம்புல எல்லாம் ஸ்கின் டிசீஸ் வருது. ம் எது நல்லதா இருக்கு நமக்கு? நன்மை எல்லாவற்றையும் மடக்கி விட்டு பூமியை சாபத்துக்குள்ளாய் மாற்றி வைத்திருக்கிறான். ஆனால் கர்த்தர் பூமியை படைத்த போது எல்லாம் நல்லது என்று கண்டுதான் கர்த்தர் படைத்தார். இந்த நல்லதெல்லாம் செயல்படாம இருக்கே, தீர்க்கதரிசிகள் எழும்பி தீர்க்க தரிசனம் உரைக்கும் போது மரித்த நிலைமையில் இருக்கிற கர்த்தர் வைத்திருக்கிற ஆசீர்வாதங்கள் உயிர் பெற்று எழுகிறதை பார்ப்பீர்கள், அது செழிக்கிறதை பார்ப்பீர்கள். வறண்ட நிலங்கள் செழிக்கிறதை பார்ப்பீங்க, பாலை நிலத்திலே ஆறுகள் ஓடுகிறதை பார்ப்பீர்கள். அது நடக்க போகிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். இதுதான் உங்களுடைய வேலை. தீர்க்கதரிசிகளுடைய வாய் திறக்கப்படும். கடைசி காலத்துல கர்த்தர் தீர்க்கதரிசிகளை திரளா எழும்ப பண்ணுவார். இதுக்கு தான் கர்த்தர் இந்த அபிஷேகத்தை கொடுத்திருக்கிறார்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOY TV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.